வணக்கம். கூட்டத்தின் நோக்கம் நல்லாவே தெரியும். மக்களுடன் நேரடியாக சந்திப்பு வழக்கம் உங்களுடன் முதல்வர் ஸ்கீம் மாதிரி நேரடியாக சந்திப்பு. இது வரைக்கும் 16 முகாம் நடத்தியாச்சு. அதாவது ஒரு ஒரு மண்டலத்துக்கும் சொல்கிறேன், 4 மண்டலமாக வச்சு 16 முகாம் நடத்தியாச்சு. இந்த நிகழ்ச்சிக்கு சவுண்ட் மட்டும் பேசுவார். நம்ம 16 முகாம் நடத்தியாச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சி கலந்து கொண்டிருக்கோம். நம்ம முன்னிலை வைத்துள்ள ஆணையர் அவர்களே, துணை ஆணையர் அவர்களே, நம்ம துணை மேயர் அவர்களே, மண்டல தலைவர் அவர்களே, மாமன்ற உறுப்பினர், 16 மாமன்ற உறுப்பினர், ஈஸ்ட் ஒன்று சார்ந்த ஏசி அவர்களே, பத்திரிகையாளர் நண்பர்களே, பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த கூட்டத்தின் நோக்கம் எல்லா முகாம்களையும் நம்ம டெஸ்ட் பண்ணணும். கவர்மெண்ட் நம்ம அரசாங்க லீவை தவிர தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டே கொண்டிருக்கோம். நம்ம மக்கள் வந்து இங்கே போனால் தீர்வு கிடைக்கும் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அது கடந்த நாட்களுக்கு ஏற்கனவே கடந்த 3-4 நாட்கள், அதாவது ஒரு நாள் 5 சென்டிமீட்டர், ஒரு நாள் 7 சென்டிமீட்டர், ஒரு நாள் தீபாவளிக்கு முந்தின நாள் 7 சென்டிமீட்டர் மழை பெஞ்சது. பெஞ்சாலும் நம்ம மாநகரத்தில் 60 வார்டு இருந்தாலும் கிட்டத்தட்ட 58 வார்டு எந்த பிரச்சனையும் கிடையாது. குறிப்பாக 16, 17 அதில் வந்து தண்ணி நிறைய இடம் வந்து குளத்து பக்கத்தில் ட்ரெயின் இல்லாமல் இருந்தாலும் குளத்து பக்கத்தில் இருக்கனால, போக்கு குளத்தில் இருக்கனால அந்த 3 இடத்துல மட்டும்தான் மோட்டரால் இயக்க வெளியேற்றுறோம் பார்த்துக்கோங்க. அதனால் மோட்டரால் இயக்கக்கூடிய இடம் மட்டும் எவ்வளோ தான் மோட்டர் வச்சு எடுத்தாலும் கிரவுண்ட் லெவலில் உள்ள வாட்டர் லெவல், அதாவது நிலத்தடி நீர் கூடுறதுனால அது வந்து ஸ்லோவாக இருக்குது. இருந்தாலும் மக்களுக்கு எந்த பாதிப்பு கூட இல்லை. ஏன்னா அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா சாலையெல்லாம் மோசமாக இருக்கும். ஏனென்றால் பாதாள சாக்கடை அந்த ஏரியா ஃபுல்லாக நடக்குது. 16, 17, 18 அது கம்ப்ளீட்டாக முடிஞ்சால் தான் சாலை போட முடியும். இப்போதைக்கு இந்த வெயில் மழை பெஞ்சதுன்னா மக்களுக்கு போகிறதுக்கு மட்டும் ரெடி பண்ணி கொடுப்போம். ஜனவரி மாதம் வந்து முழுமையாக தார் சாலையே வந்து விடும் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக நம்ம கிழக்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா ரோச் பார்க் இருக்குது, முத்துநகர் பார்க் இருக்குது, நம்மளோட தருவ மைதானம் தான் இருக்குது. பல ஆண்டுகளாக தண்ணி கட்டி கிடக்குன்னு சொன்னாங்க. அன்றைக்கி நாங்கள் போச்சுல. இப்போ அதில் உள்ள தண்ணியை நம்ம ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ அதனால் வந்து மழையோட அளவுப்படி 2 மணி நேரம் 3 மணி நேரம்னா அந்த தண்ணியும் ட்ரைன் ஆயிரும் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, ஏற்கனவே நம்ம வந்து மனு பெறப்பட்ட மனு கிட்டத்தட்ட 3200 மனு 4 மண்டலத்துலையும் வாங்கியிருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் 3200க்கு தீர்வு கொடுத்தாச்சு. அதோட இந்த முகாம் நடத்தணும், 40 முகாம் நடத்தணும், உங்களுடன் முதல்வர் முகாம். அதில் வந்து 1258 மனு வாங்கப்பட்டிருக்கு. 1247 உடனடி தீர்வு, அதாவது வீடு தேடியே கொண்டு நம்ம ஆர்டர்லாம் சொத்து வரி பேர் மாற்றம், தண்ணி வரி வந்து நம்மளோட அதிகாரிகள் இன்ஸ்பெக்ஷன் வரணும். நான் கரெக்டாக இருக்கா சரடிப்படி எல்லாம் பார்த்ததுனால ஒரு வாரம் டைம் எடுக்கும். பார்த்து நம்ம ஏற்கனவே முகாமுக்கும் உள்ளதையும் கொடுத்துருக்கோம். அது போக ஒரு 11 பெண்டிங் இருக்குது. வருங்காலம் அதுவும் முடக்கப்பட்டு வரும். இது போக நம்ம பொதுமக்களுக்கு வந்து நல்லாவே இருந்தது. இந்த கால் சென்டர் நம்பர் கொடுத்துருந்தோம். மொத்தமே பார்த்தீங்கன்னா அதில் 40 கால் வந்திருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா 16, 17 ஏழாவது கடலை ஒட்டி இருக்குது. அதில் நம்ம சாலையை போட போகிறோம். அதனால் ஒரே நச நசன்னு அந்த இடத்துல இருந்தது. ஆனால் இப்போ ஒரு ஐடியா எடுத்துருக்கு, ஒரு கேப் விட்டுருக்கு. எப்படி ஒரு வாரம் 10 வாரம் கேப் விட்டாலும் வார்டு நம்பர் 3, வார்டு நம்பர் 7 இதெல்லாம் அந்த ஏற்கனவே சாங்ஷன் ஆகிருக்கிற சாலையை உடனே முடிச்சிட முடிவு பண்ணிருக்காங்க. அங்கே யூஜிடி கிடையாது.
பொதுமக்களுக்கு தொந்தரவு இல்லாமல் கொண்டு போகிறதுக்காண்டி. அதுக்கப்புறம் ரோடு பேச்சஸ், எங்கேயும் ரோடு உடையலை. ஏற்கனவே நாலாங்கேட்டில் ஒரு பகுதியில் ஸ்பீட் பிரேக்கரில் இறங்கி இருந்தது. பொதுமக்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சாலும் சரி, நம்மளோட பத்திரிகையாளர் தெரிஞ்சாலும் சரி, கால் சென்டர் நம்பருக்கு அடித்தாலும் சரி, இல்லை ஆணையாளர் நம்பரோ என் நம்பருக்கோ நீங்கள் வாட்ஸ்அப் பண்ண போனீங்கன்னா உடனடியாக அந்த பள்ளம் நிரப்பப்படும். போக்குவரத்துக்கு இடைஞ்சல் இல்லாமல் பிரதான சாலைலாம் நிரப்பப்படும். ஹைவே சாலை நம்ம தூத்துக்குடிக்குள்ளே, தூத்துக்குடினா மாநகராட்சிக்குள்ளே 76 கிலோமீட்டர் கிராஸ் ஆகுது. நகை எல்லாமே சேர்த்து கிராஸ் ஆனாலும் தூத்துக்குடி நகரத்தில் உள்ள அதுலேயும் வந்து நம்மளோட டபிள்யூஎம் போட்டு நிரப்பப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இது போக மழைக்கான பணி ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து துறையினருக்கும், பொதுமக்களாக இருக்கட்டும், பத்திரிகையாளர்களாக இருக்கட்டும், ஆணையாளர்லேருந்து அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? வீடா? செக் பண்ணாங்க வீட்டு வந்து செக் பண்ண சொல்கிறேன். ஃபைனலாக முடிவு எடுத்து சரியா? கடைக்கு மட்டும்தான் செலவு பண்ண முடியும். நம்ம லெட்டர் ஓட்டுல வருதுல்ல, அந்த இன்னொரு.